Hi friends, welcome back to hami's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஹெல்த்தியான கடலை மிட்டாய் வந்து வீட்லேயே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து கடலை மிட்டாய் வந்து வீட்டிலேயே ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணலாம். ரொம்ப லோ காஸ்ட்லேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வீட்டில் குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ்க்கு நம்மளை கொடுத்து விடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு கிலோ அளவில் வந்து வறுத்த, அதாவது வேர்க்கடலை வந்து எடுத்திருக்கேன். இது வந்து வறுக்காத வேர்க்கடலை. அதை வந்து முதல்ல ஒரு வாணல் வச்சு இந்த மாதிரி அரை அரை கிலோவாக தனித்தனியாக பேட்ச் பேட்சாக வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்க போகிறோங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுங்க. அப்போ தான் அது வந்து நல்லா வறுபட்டு வரும். இன்னொன்று வந்து சாப்பிடும்போதும் ம தீய தீயாமல் நல்லா வறுபட்டு இருக்கும், மொறு மொறுன்னு நல்லா இருக்குங்க. அதனால தான் சொல்கிறது மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுங்க. இப்படி பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துட்டிங்கன்னா இது தாங்க பதம். இதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே வந்து மொறு மொறுன்னு இருக்காது. இதை வந்து இப்படி கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து அதை தோல் நீக்கி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தோல் நீக்கி க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அதை நான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். இந்த மாதிரி நீங்கள் தோல் நீக்கி பொட சும்மா கையில் வச்சு நல்லா தேய்ச்சிங்கனாலே அந்த தோல் வந்து வி வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு முறத்தை வச்சு நீங்கள் புடச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்துடும். இந்த இந்த மாதிரி நீங்கள் பருப்பு பருப்பாக நல்லா கையிலே பிசைஞ்சு விட்டிங்கன்னா வந்துடுங்க. இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை உங்கள்கிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்தால் அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த கப் அளவில் ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதே கப் அளவில் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோன்னா வெல்லம் எடுத்துக்க போகிறோம். எந்த கப்பில் நீங்கள் வேர்க்கடலை எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் வெல்லம் எடுத்துக்கோங்க. இதை வெல்லத்தை வந்து நான் பொடி பண்ணி கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு இதை வந்து மண் அது இருக்குமான்னு சொல்லிட்டு வடிகட்டி எடுத்துக்க போகிறேங்க. நீங்கள் வந்து உங்கள் வெல்லத்தில் வந்து மண் இருக்காதுன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. வடிகட்டிட்டு மறுபடியும் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு பிளேட்டில் வந்து பர்ஃபி வந்து இது பண்ணுறதுக்காக ஆயில் இது ஆயில் ஆர் கீ போட்டுக்கோங்க. போட்டு இந்த மாதிரி நல்லா இது பண்ணி விட்ருங்க. பாருங்கள், பாகு எந்த அளவுக்கு காஞ்சி வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது பதம் கிடையாது, இன்னும் பாகு வந்து கையில் பிடிச்சா உடையிற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு பாகு வந்து ரெடி ஆகணுங்க. பாருங்கள், இது வந்து ஃபஸ்ட்டு பதம் தான். இன்னும் கொஞ்சம் இதாகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா பொறுமையாக காய்ச்சிட்ருக்கணும். இப்போ வந்து பாகு ரெடி ஆயிடுச்சு. பாகு ரெடியானதும் நம்ம வந்து டக்குன்னு வேர்க்கடலையை கொட்டி உடனே கிளறிட்டு கீ அந்த பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணுங்க.
பாருங்கள், இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உடனே மேலே ஒரு பாத்திர பாக்ஸை வச்சு இந்த மாதிரி சமன்படுத்துகிற மாதிரி இது பண்ணி விடணும். இல்லைன்னா அது வந்து ஒரு மாதிரி உருண்டை உருண்டையாக வந்துடும். அது வந்து பீஸ் போடுறதுக்கு கரெக்டாக இருக்காது. அது ஆறுறதுக்குள்ளவே நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா பரப்பி விடணுங்க. அப்போ தான் வந்து அது பீஸ் போடுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி சமன்படுத்தி விட்டுட்டு ஒரு பாக்ஸில் அடியில் நெய் போட்டு மேலே வந்து இந்த மாதிரி கரெக்டாக சமன்படுத்தி விட்டுட்டு நீங்கள் வந்து சூட்டுலேயே பீஸ் போட்டு வச்சிடணுங்க. சூடு ஆறிடுச்சுன்னா பீஸ் போட முடியாது, ஏன்னா ரொம்ப டைட் ஆகிடும். அதனால் சூடு இருக்கும்போதே நம்ம வந்து பீஸ் போட வச்சிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பீஸ் போட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான கடலை மிட்டாய் ரெடி ஆயிரும். வீட்லேயே சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்தாச்சுங்க. இது ஒரு கொஞ்ச நேர வேலை தான், நல்லாயிருக்கும். அதே சமயம் பாகு காய்ச்சறது பொறுமையாக காய்ச்சணும், அந்த பதமும் நமக்கு தேவை. அதே மாதிரி அந்த டைமில் கரெக்டாக போட்டு கிளறி நம்ம வந்து கொட்டி இந்த மாதிரி பீஸ் பிடிச்சி வச்சிட்டோம்னா அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு, பீஸ் பீஸாக போட்டு வச்சாச்சு. இது வந்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து செப்ரேட் செப்ரேட்டாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து சூடாக இருக்குது, கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும். ஆறுச்சுன்னா அதுவே தனித்தனியாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி பீஸ் பீஸாக த செப்ரேட்டாக எடுத்தாச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த இந் ஏதாவது உங்களுக்கு கமெண்ட் சொல்லணும்னு இருந்தால் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.